ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
விருச்சக லக்கணம் விருச்சக ராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவுதான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் பாகமான மேச ராசியில் உள்ள நட்சத்திரத்தின் வாயிலாக உங்களுடைய சனீஸ்வர பகவான் அதை அந்த நட்சத்திர சாரத்தில் எப்படி பயணித்து உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாருங்கிறது அந்த ஒரு பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்கிறது அந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு நீங்கள் எந்த லக்கணமாக எந்த ராசியாக இருந்தாலும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்கும் பட்சத்தில் இது நீங்கள் கட்டாயம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்தால் ஓகே அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். தசை பற்றி நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். இந்த நட்சத்திரம் பார்த்து இது என்ன தசா புத்தின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கூடையவன் 4 கூடையவன் தசா புத்திங்க இது. ஓகேங்களா? 3 கூட தசை அது அவரோட சுய புத்தி. ஓகே, சுய புத்தி வேலை செய்யாத கண்டிப்பாக வேலை செய்யுங்க, வேலை செய்யாமலாம் போகாது. சரி, நீங்கள் என்ன நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்த்துடலாங்க. ஓகேங்களா?
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ஒரு கால அளவு பார்த்துடலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட சனி திசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 19 ஆண்டு உங்கள் இருப்பில் இருக்குங்க, உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அது இது புத்தியோட அளவு பார்த்தீங்கன்னா சனி திசையில் சனி புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அளவு பார்த்தீங்கன்னா இவர் 3 வருடம் 3 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர 6ஆம் இடம் ஆகிய மேசத்தில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்த்துருவோம். அங்கே நட்சத்திர சாரம் இருக்குதுங்க. அங்கே அஸ்வினி 1 2 3 4 பாதம் இருக்குது, பரணி 1 2 3 4 பாதம் இருக்குது, கீர்த்திக்கு 1ஆம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட 3 கோடி 4 கோடி சனீஸ்வரர் போக அது நீச்சம் பெற இடங்க. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல இருந்தாவே நீச்சம் பெற்றாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்புறம் சந்தனம் திரிகோணத்தில் அந்த திரிகோணம் கிரிகோணம் திரிகோணம் அதெல்லாம் நிறைய இருக்குது. நான் முன்னோர் கொடுத்துருக்கேன். அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா பொது பலனாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த இடத்துல யாரை சம்மந்தப்படுறாங்க? இப்போ 6ஆம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ கேது சம்மந்தப்படுறார், அவர் மேலே 3 நாள் சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதரினால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக வந்து உபயோகம் இருக்காது. நம்மளுக்கு வந்து பூரா பாதகம் தான் இருக்கும், மிஸ்டேக் தான் இருக்கும். நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு வந்து பெருசாக பலன் அளிக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளர்ப்பு தாய் சம்மந்தப்பட்ட விஷயம் சரி, நம்ம வீடு வாசல் வண்டி வாகனம் உயர்கல்வி படிக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாமதம் தடை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் போட்டு கஷ்டப்பட்டால் தான் அந்த இலக்கை பிடிக்க சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எதுக்கு எடுத்தாலும் நம்மளுக்கு ஏதாவது சரி வராமல் இருக்குது, யாரோ செய்வனு வச்சுட்டாங்க, கோளாறு பண்ணிட்டாங்க, நம்ம தாண்டிட்டு தாண்டு குணமா, ஏதோ பின்னிய சூனியமாக, யாரோ பாதிச்சிட்டமா, நம்ம எதாவது பண்ணலாமா, இந்த வைத்தியம் பண்ணி பொழைச்சிக்கலாமா, அந்த வைத்தியம் பண்ணி பொழைச்சிக்கலாம், அந்த பரிகாரம் பண்ணி இந்த பரிகாரம் பண்ணி பொழைச்சிக்கலாமான்னு நம்மளை மைண்டு டைவர்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, இன்னும் எவ்வளோ இருக்குது, இன்னும் அடுத்த சாரத்துக்கு போயிடுவோம். அடுத்த சாரம் வந்து பரணி சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் வந்து பயணிச்சா என்ன பலன் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 6 சம்மந்தப்படுதுங்க. இப்போ 6 சம்மந்தப்பட்டு இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க, 7 12 சம்மந்தப்பட்டு அது மேலே பயணிக்கிறவர் 3 நாள் சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் கூட்டு தொழில் மேலே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க, உஷாராக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண திருமணம் காலத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். திருமணம் ஆனவன் பார்த்தீங்கன்னா கலத்துறதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், வீண் விரயம் செலவு இதெல்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது, வீடு சம்மந்தப்பட்டது, படிப்பு உயர்கல்வி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீரிய பிரச்சனை வரும். ஓகேங்களா? அந்த நம்ம வீரிய பிரச்சனைக்கு உண்டான தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா சற்று மட்டுத்தன்மை போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், தேவையில்லாத பயணம், தேவையில்லாத விரயம், தேவையில்லாத செலவு பயணம், தேவையில்லாத நோய்க்கு மருத்துவம் பார்க்குறது. ஓகேங்களா? அது அனைத்துமே நம்ம வந்து கையாளக்கூடிய லெவலில் இருக்கும். எதுவும் தீர்வு கிடைக்காத மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் சாரம் கொடுத்தவங்க எப்படி இருக்காரு, அதெல்லாம் பல விஷயம் பார்க்க பொதுப்படை இதே போல் இருந்ததுன்னா உங்களுக்கு இதே போல தான் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்தது அடுத்த பலனுக்கு போயிடுறாங்க. எவ்வளோ சொல்ல அடுத்த பலனுக்கு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர்த்திகை 1ஆம் பாதத்தில் உங்களுடைய தசாபுத்தினா சனீஸ்வர பகவான் இருந்ததுன்னா என்ன பலன் அளிப்பான்னு பார்த்தாக்கா முஸ்கனமாஸ் வாங்கிட்டார் இல்லைங்களா? அங்கே சூரியன் உச்சமாகிற இடம். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? 6 சம்மந்தப்படுது, அதே மாதிரி 10 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 6 சம்மந்தப்பட்டு 10 சம்மந்தப்பட்டு 3 நாள் அங்கே சம்மந்தப்படுறாங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பேஸ் பண்ணி கொஞ்சம் கரெக்டாக போகணுங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, ஒரு அரசாங்கம் லோன் எடுத்து தொழில் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஃபேவரட்டாக நல்லா இருக்கும்னா ஓரளவு லெவலாக போகுங்க. பெருசாக பயப்பட தேவையில்ல. இருந்தாலும் பயத்தோடு செயல்பட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா வண்டி லோன் போடுறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை நம்ம ஒரு அணுகி நம்ம மருத்துவம் பார்க்குறது. ஓகேங்களா? ஒரு வண்டி வாங்கினதை தாய் கூப்பிட்டு போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் கடன் சம்மந்தப்பட்டது, அரசு சம்மந்தப்பட்ட பிரதிநிதியாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாதுங்க. எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தனிப்பட்ட முறையாக தனியாரதோ இல்லை ஒரு நம்ம சொந்த காசு வச்சு இது பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா பெருசாக ஜெயிக்க முடியாதுங்க, பிரச்சனை தான் வருங்க. இந்த மாதிரி நிறைய எவ்வளோ பார்க்கலாம். இது மாதிரி பார்த்து பயணிங்க, சிறப்புடன்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.